ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எப்போவும் ஹிஜாபை வந்து செட் பண்ணங்காட்டியும் போதும் போதும்னு இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த டைம் வந்துட்டு பக்ரீத்துக்கு ட்ரெஸ் எடுத்ததுக்கப்புறம் ஹிஜாப் எங்கே எடுக்கலான்னு சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது யாரா அபயாஸ் UAE அவங்களோட பேஜ் வந்து கண்ணில் பட்டுச்சு. சரி அப்படின்ட்டு உள்ளுக்குள்ளே போய் பார்த்தேன். நிறைய ஹிஜாப் கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அதிலிருந்து ஒரு சில ஹிஜாப்ஸ் எல்லாமே நான் செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 69 ருபீஸ்லேருந்தே அவங்களோட ஹிஜாப் கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் ஆகிட்டேன். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து சென்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ப்ரைடல்ஸ்க்கு பண்ணக்கூடிய ஆரி ஒர்க்கு அபயாஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது மட்டுமா இன்னுமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி துபாய் ப்ரீமியம் குவாலிட்டி அபயாஸ் எல்லாமே அவங்கக்கிட்ட கிடைக்கும். அவங்கக்கிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ உள்ள ட்ரெண்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாத்தையுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பல்கான குவான்டிட்டியில் கேட்டாலுமே ரெடி பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி ஆரி ஒர்க் பண்ண அபயாஸ்லாம் வந்து வேர் பண்ணணும், எல்லாரும் ஒரே மாதிரி வேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த யாரா அபயாஸ் UAE அந்த பேஜை போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஸோ அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அவங்களோட குரூப்பில் ஆட் ஆகிட்டிங்கன்னா அவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணி வைப்பாங்க. துபாய் ப்ரீமியம் குவாலிட்டி பிரைடல் அபயாஸ் இவங்கக்கிட்ட 1200லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ப்ரீமியம் குவாலிட்டி அப்படின்னாக்கா so sweat free, iron free, stain free அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். வந்து இம்போர்ட்டடில் கொடுப்பாங்க. ஸோ இவங்க வந்துட்டு நமக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்காங்க. இவங்களோட இம்போர்ட்டட் ஹிஜாபோட ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து 69 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் வந்து அபயாஸோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 250லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கிட்ஸோட அபயாஸ் 450லேயே கிடைக்குது. ஸோ ப்ரீமியம் குவாலிட்டியில் நீங்களும் வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.